அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கும் கண்ணியத்திற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுடைய அளப்பெரும் கருணையினால் நாள்தோறும் ஒரு நபிமொழியை மனனம் செய்து வருகின்றோம். இந்த அடிப்படையிலே மனனம் செய்ய வேண்டிய ஏழாவது நபிமொழி என்னவென்றால், கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்ஸலாமு கப்லல் கலாம். அஸ்ஸலாமு கப்லல் கலாம், மூன்றே வார்த்தை தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பேசும் முன் சலாம் சொல்லுங்கள், பேசுவதற்கு முன்னால் சலாம் சொல்லுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பொதுவாகவே இந்த சலாம் என்ற வார்த்தை அல்லாஹ்வுடைய தொண்ணூத்தொன்பது திருநாமங்களிலே ஒரு திருநாமமாக இருக்கின்றது. சலாம் என்றால் சாந்தி அளிப்பவன் என்பது அர்த்தம். சலாமத் என்பது எல்லா விஷயத்திலுமே இருக்கிறது. நான் கூட ஒரு தடவை உங்களுக்கு சொன்னேன், சில அரபி வார்த்தைகளுக்கு விளங்குவதற்காக இனி அர்த்தம் சொல்லப்படுகின்ற தவிர ஆனால் அதனுடைய எல்லா வகையான அர்த்தங்களையும் உள்ளடக்கியது. அந்த அடிப்படையில சலாமத் என்ற வார்த்தை என்பது எல்லா வகையான அர்த்தங்களையும் உள்ளடக்கியது. சலாமத், ஈடேற்றம், சாந்தி என்பது பொருளாக சொல்லப்பட்டாலும் கூட எல்லா வகையான ஆபத்துகளை விட்டும் அவன் சலாமத்தை பெற்றவன், சாந்தி பெற்றவன் என்பது அர்த்தம். இப்ப சலாம் என்ற வார்த்தை இருக்கிறது ஒரு சாதாரணமான வார்த்தை அல்ல. அல்லாஹ்வுடைய தொண்ணூத்தி ஒன்பது திருநாமங்களுடைய ஒரு திருநாமமாக இருக்கிறது ஒரு செய்தி. இரண்டாவதாக சொர்க்கத்துக்கு சலாம் என்பதாக ஒரு பெயரும் இருக்கிறது. அல்லாஹ் தன் திருமலை சொல்வார், வல்லாஹ் இதுவிரா தாரி சலாம், தாரு சலாமின் பக்கமாக அல்லாஹு தாலா அழைக்கின்றார் என்று சொர்க்கத்தை பற்றிய ஒரு செய்தி அல்லாஹு தாலா கூறுகிறார். சொர்க்கத்துக்கு தாரு சலாம் என்ற ஒரு பெயரும் இருக்கிறது. எட்டு வகையான சொர்க்கத்திலே தாரு சலாம் என்ற ஒரு சொர்க்கம் இருக்கின்றது. சலாம் என்பது இருக்கின்றது, இது சொர்க்கத்திலே உருவான ஒரு வணக்கமாக இருக்கிறார். இது ஒரு வார்த்தை அல்ல, இது ஒரு வணக்கம். நடைமுறையிலே ஒருவரை சந்திக்கிற நேரத்திலே குட் மார்னிங் என்பதாக சொல்லப்படுகிறது, வணக்கம் என்பதாக சொல்லப்படுகிறது, எல்லாம் வார்த்தை தான். ஆனால் அதே நேரத்திலே இஸ்லாத்தை பொறுத்தவரை இந்த சலாம் என்பது வார்த்தை என்பது மட்டுமல்ல, அது ஒரு வணக்கம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒருவர் ஒருவரை பார்த்து அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொன்னால் பத்து நன்மை உண்டு, வரஹமத்துல்லா என்பதை சேர்த்து சொன்னால் இருபது நன்மை உண்டு, பரக்காத்துஹு என்பதையும் சேர்த்து சொன்னால் முப்பது நன்மை உண்டு என்பதாக ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். சலாம் என்பது வார்த்தை மட்டுமல்ல, அது ஒரு வணக்கம். எப்படிப்பட்ட வணக்கம் என்று சொன்னால் சொர்க்கத்திலே உருவாகின ஒரு வணக்கம், அல்லாஹு தாலா கற்றுக் கொடுத்த ஒரு வணக்கம். அது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹு தாலா படைத்த போது அல்லாஹ் சொன்னார், மலக்கள் அதோ இங்கே அமர்ந்திருக்கிறார்கள், அங்கு சென்று அவர்களுக்கு நீங்கள் அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்து என்று சொல்லுங்கள் என்பார் அல்லாஹு தாலா சொன்னார். அவர்கள் சென்று சொன்னார்கள். அவர்கள் வஅலைக்கும் அஸ்ஸலாம் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துவாக சொன்னார்கள். அவர்கள் சொன்னதை வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே சொன்னார்கள். அல்லாஹு தாலா அப்போதான் சொன்னார், ஃபைன்னஹு தஹிய்யத்து லக்க வ லிதுர்ரியத்திக, இதுதான் உனக்கும் உடைய சந்ததிகளுக்கும் காணிக்கை என்று அல்லாஹு தாலா சொன்னார். அதற்க இந்த சலாம் சொல்லுதல் என்பது முதன் முதலில் எங்கே ஆரம்பமானது? சொர்க்கத்திலே ஆரம்பமான இரண்டு வணக்கங்களிலே ஒன்று ஒன்று சலாம் சொல்லுதல், இரண்டாவது திருமணம் செய்தல். அது மட்டுமல்ல, சொர்க்கத்திலே ஆரம்பிக்கப்பட்டு இந்த உலகத்திலே நடைமுறையிலே கடைபிடிக்கப்பட்டு மீண்டும் சொர்க்கத்திலே நடைபெறுகின்ற அந்த இரண்டு வணக்கங்கள் எது? சலாம் சொல்லுதல், நிக்கா செய்தல். இந்த இரண்டும் மறுபடிக்கும் என்ன செய்யும்? சொர்க்கத்திலே நடக்கும். சொர்க்கத்தில் அல்லாஹு தஆலா செய்கின்றான். இந்த மணமக்கள் சாலிகானவர்களாக இருந்தால் இவர்களை இந்த சொர்க்கத்தில் அல்லாஹு தஆலா இல்லற வாழ்க்கை அல்லாஹு தஆலா தொடர வைக்கின்றார். வஸவஜ்னா பிஹுரியின், சொர்க்கத்து கன்னிகளை அவருக்கு நாம் திருமணம் செய்து வைப்போம் என்று அல்லாஹு தஆலா கூறுகிறார். ஆக சொர்க்கத்திலே உருவான நிக்காஹ் என்பது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹு தஆலா நிக்காஹ் செய்து வைத்தார். சரி, அது சரி, அவன் சொர்க்கத்தில் ஆரம்பமான நிக்காஹ் என்பது இந்த உலகத்திலே தொடர்ந்து மீண்டும் சொர்க்கத்தில் நடக்கக்கூடிய அதே மாதிரி தான் சலாம் என்பது சொர்க்கத்திலே ஆரம்பிக்கப்பட்டு இந்த உலகத்தில் நடைமுறைப்படுத்தப்பட்டாலும் கூட சொர்க்கத்திலும் தொடரக்கூடிய ஒரு வணக்கம். சொர்க்கத்திலே எந்த வணக்கத்துக்கும் அனுமதி இல்லை. ஆனால் இங்கே சொர்க்கத்திலே என்ன சொல்வார்கள்? எல்லோரும் சலாம் சொல்வார். இல்லா கீரன் சலாமா சலாமா. இன்றைய ஃபஜ்ரிலே கூட சொல்ற வாக்கியவிலே நான் ஓதினேன். சொர்க்கத்திலே அவர்கள் எதையும் கேட்க மாட்டார்கள். ஆயஸ்மோன ஃபீஹா லகுவன், எந்த வகையான வந்து வீணான வார்த்தைகள் எதையுமே அவர்கள் கேட்க மாட்டார்கள். ஆனால் என்ன சொல்லுவாங்க? இல்லா கீரன் சலாமன் சலாமா, ஒருவருக்கு ஒருவரை சந்திக்க நேரத்தில் என்ன செய்வாங்க? சலாம் சொல்வாங்க.
மலக்கள் அவர்களை வருக வரவேற்கிற நேரத்தில் சொர்க்கத்தின் வாசலை சொல்வார்கள், சலாமு அலைக்கும் துபுத்தும் ஃபத்ஹுலுஹா காலிதீன், நீங்கள் அல்லாஹ்வுடைய சாந்தி உங்களுக்கு உண்டாகட்டும், மனம் எழுச்சியோடு நீங்கள் வாருங்கள் என்பதாக என்ன செய்வாங்க, மலக்கள் அவர்களை சலாம் சொல்லி வரவேற்பார் என்பதாக ஹதீஸிலே வருகின்றது. சலாம் என்பது ஒரு உயர்ந்த ஒரு நடைமுறையாக இருக்கின்றது. சலாம் சொல்வது உயர்ந்த ஒரு நடைமுறை. இன்னும் சொல்ல போனால் நாம் இங்கே ஒருவரை ஒருவர் சந்திக்க நேரத்திலே சலாம் சொல்கின்றோம். அது மட்டுமல்ல, நம்முடைய வீட்டுக்கு சென்றாலும் கூட சலாம் சொல்லி நுழைகின்ற வழமை உடையவராக இருக்க வேண்டும். நம்முடைய வீட்டுக்கு நாம் சென்றாலும் கூட சலாம் சொல்ல வேண்டும். அனஸ் இப்னு மாலிக் அவர்களுக்கு பெருமானார் சொல்லுவதற்கு சொல்வார்கள், யா புனைய, எனது அருமையாக மகனே, இதா தஹல்த பைத்தக ஃபஸல்லிம் அலா அஹ்லிக்க, நீ உன்னுடைய வீட்டுக்கு நுழைந்தால், உன்னுடைய வீட்டுக்குள் நுழைந்தால் நீ அந்த குடும்பத்தாருக்கு நீ சலாம் சொல்வாயாக. ஃபஇன்னஹு சொல்வாங்க தக்குன் பரக்கத்துல் வலி அகலி பைத்திக்க, அது உனக்கும் உடைய குடும்பத்தினருக்கும் பரக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய என்பதாக ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார். சலாம் சொல்லிவிட்டு வீட்டிலே நுழைதல் என்பது பரக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது. யாருமே அந்த வீட்டிலே இல்லை என்றாலும் கூட அவருக்கு இங்கே சலாம் சொல்லிவிட்டு நுழைய வேண்டும் என்பதைத்தான் மார்க்கம் கூறுகிறது. யாருமே வீட்டிலே இல்லை, ஒரு பூட்டப்பட்ட வீடை நாம் திற திறக்கணும் என்றால் என்றாலும் கூட அங்கே நாம் சொல்ல வேண்டும், சலாம் சொல்ல என்பதாக மார்க்கம் கூறுகிறது. சலாம் அலா இபாதி அலா இபாதி சாலிஹீன் என்பதாக சலாம் சொல்லிவிட்டு நுழைய வேண்டும். அது உங்களுக்கு தெரியல அப்படின்னா அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லிட்டே நீங்க போக வேண்டும். அங்க என்ன சொல்ல வேணும்னு சொன்னால் சலாமுன் அலா இபாதி சாலிஹீன் அப்படின்னா அங்க இருக்கின்ற சாலிகான அடியாருக்கு சலாம் உண்டாகட்டும் என்பதாக சொல்லி என்று சொன்னால் அந்த வீடுகளை மலக்கள் இருப்பார்கள். அது மாதிரி அடுத்த வீட்டுக்கு நாம் சலாம் போ போனாலும் கூட சலாம் சொல்லக்கூடிய வளமை இருக்க வேண்டும். எப்படி என்று சொன்னால் பெருமானார் அவர்கள் ஒரு வீட்டுக்கு சென்றால் மூன்று தடவை சலாம் சொல்வார்கள். முதல்ல சலாம் சொல்லிவிட்டு தான் கதவை தட்டி அனுமதி கேட்பார்கள். முதல்ல சலாம் சொல்ல வேண்டும். வெளியிலே இருந்து என்ன செய்யணும், சலாம் சொல்லிவிட்டு அவர்களுக்கு அனுமதி கேட்க வேண்டும். அனுமதி அளிக்கப்பட்டால் அங்கே உள்ளே செல்கிற நேரத்திலே ஒரு சலாம் சொல்வார்கள். வீட்டை விட்டு வெளியேறுகிற நேரத்திலே சலாம் சொல்லிவிட்டு வரக்கூடிய வளமையுடையவர்களாக ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அவருடைய வளமையாக அது இருந்தது. அதனால சலாம் சொல்வது என்பது என்ன செய்யலாம் அப்படின்னா அது பரக்கத்தை தரக்கூடிய அல்லாஹ் சொல்வான் தஹிய்யத்துன் முபாரக்கா, அது எப்படிப்பட்டது என்று சொன்னால் உங்களுக்கு பரக்கத்தை வழங்கக்கூடிய என்பதாக. அந்த சலாம் சொல்வது என்ற வளமையை நாம் எங்கே ஆரம்பிக்க வேண்டும்? நாம் எப்போதுமே நாம் இந்த சலாம் சொல்கின்ற அந்த வளமையை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். அது அல்லாஹ்வுடைய பரக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது. அது அல்லாஹ் ரசூல் கற்றுக் கொடுத்த நடைமுறையாக இருக்கிறது. அதே நேரத்தில் பொதுவாக இன்னொரு விஷயம் என்னவென்றால், பொதுவாக எல்லோருக்கும் சலாம் சொல்கிற வளமை இருக்க வேண்டும். கியாமத்துடைய அடையாளத்தை பெருமானார் சொல்வாங்க தஹ்சீசு சலாம், குறிப்பிட்டவருக்கு சலாம் சொல்வது என்பது உலக அறிவில் அடையாளத்தை உடையதாக சொன்னார்கள். இன்னைக்கு சலாம் சொல்வது நடைமுறை இருக்கிறார். யாருக்கு என்று சொன்னால் அவருக்கு நெருக்கமானவர்கள் தெரிந்தவர்களாக இருந்தால் சலாம் சொல்வது, மற்றவருக்கு சலாம் சொல்வது இல்லை. அப்படியெல்லாம் மார்க்கம் சொல்லவில்லை. ஒரு முஸ்லீம் என்பதாக தெரிந்தால் சலாம் சொல்லணும். அவரை முஸ்லீம்லே தெரியலன்னா அவர் கற்ற குற்றவாளி இல்லை. பல பேர் அப்படி இருக்கா, அவரை பார்த்தா முஸ்லீமான தெரியாது, என்ன செய்யாது, முஸ்லீமான நமக்கு தெரியாது.
ஒரு இப்போ மூணு நாளைக்கு முன்னாடி தூரம் ஒரு இடத்துக்கு போனோம் அப்படின்னு போனோம் போனோம்னா அவங்க வீட்டில் போய் வந்து ஓத போனோம். அப்ப என்ன செய்யறாரு அப்படின்னா, என்ன தெரியுதா அப்படின்னு. இப்போ நான் உங்களை இங்கே பார்த்துருக்கேங்க, பார்த்துருக்கேன்னு சொல்லி ஒரு இடத்துல வத்தி கடையில் இருந்தார், பார்த்துருக்கேங்க அப்படின்னு சொல்லி. அப்படியா சரி முடிச்சுட்டார் அப்படின்னு பார்த்தா இது வரைக்கும் பார்த்தா அவர் முஸ்லீம்லே தெரியாது. அவரை பார்த்தா முஸ்லீம்களை தோற்றமே இருக்காது. நான் ஏதோ ஒரு மண்ணை வாட்டம் பார்த்தவர்னு சொல்லிட்டு நான் பாட்டு இருக்க முடியாது. என்ன செய்யறாரு, அது ஒரு முஸ்லீமுடைய வீடாக இருக்குது. அது மாதிரி என்ன செய்யுது அப்படின்னா தோற்றங்கள் நமக்கு தெரியல அப்படின்னா அவங்க சலாம் சொல்லும்போது தேவையில்லை. ஏன்னு சொன்னா ஹதீஸ்ல இப்படியே வருகின்றது. மதத்தவர்களுக்கு நீங்கள் சலாமை ஆரம்பிக்காது, மாற்று மதத்தவர்களுக்கு சலாமை ஆரம்பிக்க கூடாது, நம்ம சலாம் சொல்லக்கூடாது. ஒருவேளை அவங்க சலாம் சொன்னார்கள் என்று சொன்னால், மாற்று மதத்தவர்கள் என்ன சலாம் சொன்னார்கள் அப்படின்னா வாழைக்கும் என்பதாக சொல்ல வேண்டும். வாழைக்கும் சலாமாக சொல்லக்கூடாது, வாழைக்கும் சொல்ல வேண்டும். உங்கள் மீது உண்டாகட்டும், உங்களுக்கு மீது உண்டாகட்டும் அப்படின்னா அல்லாஹ் கொடுக்கிற, அல்லாஹ் எதை நாடுகிறார் அவருக்கு கொடுக்கட்டும் என்பதாக, அல்லாஹ் தஆலா ஹிதாயத்தை கொடுக்கிறார், சலாமை கொடுக்கிறார், எதை அல்லாஹ் நாடுகிறார் அதை கொடுக்கட்டும் என்பதாக வாழைக்குள்ளாக மட்டும் சொல்லணும். அதே நேரத்தில் வந்து என்ன செய்யணும், சலாம் சொல்ல வேண்டும் என்று வர பொதுவாக வந்து இப்ப வரும் ஒரு மஜ்லிஸுக்கு நம்ம போறோம், ஒரு ஆண்கள் பெண்கள் கலந்துருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு பொது சலாம் சொல்லலாம். அதே நேரத்திலே ஒரு அந்நிய ஆணும் பெண்ணும் சலாம் சொல்வதை மாற்றம் தடை செய்கிறார். ஒரு அந்நிய ஆணும் பெண்ணும் சலாம் சொல்வதை தடை செய்கின்றார். அதனால அவருக்கு என்ன செய்யக்கூடாது, அவருக்கு சலாம் சொல்லக்கூடாது. அப்ப இதே பெருமாள் இந்த ஹதீஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பேசுவதற்கு முன்னால் சலாம் சொல்லுங்கள். எப்போது பேச ஆரம்பிக்கிறோமோ அதுக்கு முன்னால் சலாம் சொல்லி ஆரம்பிக்கிற நேரத்திலே அல்லாஹு தஆலா செய்கிறார் மிகப்பெரிய பரக்கத்தை அல்லாஹு தஆலா ஏற்படுத்த. வீட்டுக்குள்ளே செல்கிற நேரத்திலே நாம் சலாம் சொல்லிவிட்டு செல்கின்றோம் என்றால் அல்லாஹு தஆலா பரக்கத்தை ஏற்படுத்துகிறார். இன்னொரு செய்தி கூட ஹதீஸிலே வருகிறது, வீட்டுக்குள்ள போனோம் அப்படிங்கிறா சலாம் சொல்லிவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி ஒரு தடவை சலவாத்து சொல்லிவிட்டு சூரத்து இஹ்லாஸ் குல் ஹுவல்லாஹு அஹத் என்ற சூறாவை நாம் ஒரு தடவை ஓதக்கூடிய வளமை இருக்குமானால் அல்லாஹு தஆலா அந்த வீட்டிலே பரக்கத்தை ஏற்படுத்துகிறார். பெருமானார் இடத்திலே வந்து என்ன செய்வார், ஒரு வறுமை ஒரு வறுமையை கூறுகிற நேரத்தில் பெருமானார் சொல்லுவாங்க, வீட்டுக்குள்ளே சென்றாலே சலாம் சொல்லிவிட்டு நுழைவாயாக, பிறகு உள்ள போன ஒரு தடவை சலவாத்து சொல்வது, ஒரு தடவை சூரத்து இஹ்லாஸ் ஓதுவாயாக, அல்லாஹு தஆலா அந்த வீட்டிலே பரக்கத்தை ஏற்படுத்துவதாக ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அதனால சலாம் சொல்வது பரக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது. இன்னொரு ஹதீஸிலே கூட எப்படி பெருமானார் சொல்லுவாங்க, சலாம் சொல்வது என்பது அன்பை ஏற்படுத்தக்கூடியது. ஹதீஸ்ல சொல்லுவாங்க, நீங்க வந்து செய்யக்கூடியது லா ததுகுல் ஜன்னா ஹத்தா தூமினு, நீங்கள் ஈமான் கொள்கின்ற வரைக்கும் சொர்க்கம் செல்ல முடியாது, ஈமான் கொள்கிற வரைக்கும் சொர்க்கம் செல்ல முடியாது. சொல்லிவிட்டு பெருமானார் அடுத்து சொல்லுவாங்க, வலா தூமினு ஹத்தா தஹாபு, நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் நேசம் கொள்கின்ற வரைக்கும் ஈமான் முழுமை பெற முடியாது. அடுத்து பெருமானார் சொல்லுவாங்க, அலா அதுல்லுக்கும், உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா, உங்கள் மீது உங்களுக்கு உங்களுக்கு இடையிலே அன்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காரியத்தை அறிவிக்கட்டுமா கேட்டதற்கு பிறகு பெருமானார் சொல்லுவாங்க, உங்களுக்கு இடையிலே சலாம் சொல்லிக் கொள்ளுங்கள் சொன்னார்கள். அப்ப சலாம் சொல்லுதல் என்பது உங்களுக்கு இடையிலே அன்பை ஏற்படுத்தக்கூடியது. அந்த அன்பு ஏற்படுமானால் ஈமானிலே முழுமை ஏற்படுகிறது. ஈமானிலே முழுமை ஏற்பட்டால் சொர்க்கம் செல்லுகின்ற பாக்கியத்தை நீங்கள் பெறுவீர்கள் என்பதாக பெருமானார் சொல்வாங்க. சலாம் சொல்லுதல் என்பது ஒருவருக்கு இடையில அன்பை ஏற்படுத்தி ஈமானை முழுமைப்படுத்தி சொர்க்கத்தில் நுழைய வைக்கிற ஒரு வணக்கமாக இருக்கு. அதனால பெருமானார் சொல்வாங்க, அஸ்ஸலாமு கபுல் கலாம், பேசுவதற்கு முன்னால் சலாம் சொல்லுங்கள் என்ற நடைமுறை பெருமானார் கற்றுத் தந்தார்கள். எதை கேட்டவரை கடைபிடிக்க அல்லாஹ் அருள். அல்ஹம்துலில்லாஹ். சுப்ஹானல்லாஹி சுப்ஹானக்கல்லாஹு வ பிஹம்திஹி அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு.